தமிழ்கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். நாம் பார்க்கவிருப்பது இதற்கு முந்தைய பதிவிலே பார்த்த அதே திரைக்காவியம் உலகநாயகன் டாக்டர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்களை குழந்தை நட்சத்திரமாக அறிமுகப்படுத்திய களத்தூர் கண்ணம்மா திரைக்காவியம். கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய இனிமையான கவிதை வரியில் உருவான ஒரு காதல் ஊடல் பாடல் எப்படி இருக்கும்? கவியரசர் கண்ணதாசன் அவர்களுடைய கவிதை, இசை மாமேதை R.சுதர்சனம் அவர்களினுடைய பூம்புகார் திரைப்படத்திற்கு இசையமைத்தவர். என்னை முதன் முதலாக பார்த்தபோது என்ன நினைத்தாய், பொன்னாள் இது போலே வருமா இனிமேலே, வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம், தப்பித்து வந்தானம்மா வழி தடுமாறி போனானம்மா என்று அவ்வளவு அற்புதமான பாடல்களுக்கு இசையமைத்த R.சுதர்சனம் அவர்களினுடைய இசையமைப்பிலே உருவான மதன குரலோன் A M.ராஜா அவர்களும் கவிக்குயில் பி. சுசிலா அவர்களும் இணைந்து பாடிய ஒரு இரவா புகழ்பெற்ற இனிமையான பாடல். பாடல் நந்தவனத்திலே தலைவி தலைவனுக்காக காத்து கொண்டிருக்கிறார். அங்கு தலைவன் வெகு நேரமாக வரவில்லை. அப்பொழுது கொஞ்சம் ஏமாற்றத்துடன் அந்த பாடலை துவங்குகிறார். பாடல் துவங்கிக் கொண்டு பாடிக்கொண்டிருக்கும் பொழுதே அங்கு ஒளிந்து கொண்டிருந்த தலைவன் வெளியில் வந்து பாடுகிறார். கண்களின் வார்த்தைகள் புரியாதா, காத்திருப்பேன் என்று தெரியாதா, ஒரு நாளில் ஆசை எண்ணமே மாறுமோ, கண்களின் வார்த்தைகள் புரியாதா, காத்திருப்பேன் என்று தெரியாதா, ஒரு நாளில் ஆசை எண்ணமே மாறுமா. தேடித் திரிந்தேன் ஓடோடி வந்தேன் செல்ல கிளியே கோபமா, தேடித் திரிந்தேன் ஓடோடி வந்தேன் செல்ல கிளியே கோபமா. தென்றல் மறந்தார் தெம்மாங்கு பாடும் சிலையை மறந்தே ஓடினார், தென்றல் மறந்தார் தெம்மாங்கு பாடும் சிலையை மறந்தே ஓடினார்.
உன்னை மறவாமலே வந்த துணை நான் அன்றோ, உன்னை மறவாமலே வந்த துணை நான் அன்றோ, கண்களின் வார்த்தைகள் புரியாதா, காத்திருப்பேன் என்று தெரியாதா, ஒரு நாளில் ஆசை எண்ணமே மாறுமோ. உன்னை காணாமல் நான் இங்கு வெகுநேரமாக நந்தவனத்திற்குள் அமர்ந்திருக்கிறேன். நீ என்னை மறந்துவிட்டு கதை அளந்து கொண்டிருக்கிறாய். தேடி திரிந்தேன், ஓடோடி வந்தேன், செல்லக்கிளியே கோபமா என்கிறாய். உன்னை நான் எப்படி நம்புவது என்று கேட்பது போல அந்த ஊடல் காட்சியிலே கேள்வி பதில் போல அமைத்திருப்பார் கவியரசர் கண்ணதாசன். அடுத்த சரணத்திலே, வண்ண கொடியே வண்டாடும் மலரே எண்ணமிருந்தும் நாணமா, பாவலர் தமிழின் பண்பான காதல் மௌன கலையன்றோ, பெண்மை மனதின் நிலையன்றோ, பாடும் மனதின் பண்பான ஆசை பார்வை வழியே தோன்றுமே, இனி வரும் நாளெல்லாம் நம் திருநாளன்றோ, இனி வரும் நாளெல்லாம் நம் திருநாளன்றோ. ஆ, கண்களின் வார்த்தைகள் புரியாதா, காத்திருப்பேன் என்று தெரியாதா, ஒரு நாளில் ஆசை எண்ணமே மாறுமோ. இந்த பாடல் காட்சி முழுவதுமே ஒரு உயரமான மரக்கிளையிலே இரண்டு ஊஞ்சல்கள். அந்த இரண்டு ஊஞ்சலிலே ஜெமினி கணேசன் அவர்களும் சாவித்ரி கணேசன் அவர்களும் தனித்தனியாக ஊஞ்சல் ஆடிக்கொண்டே நின்று கொண்டும் அமர்ந்து கொண்டும் ஆடிக்கொண்டே அந்த பாடல் பாடுவது போல இந்த காட்சியினை ஏ பீம்சிங் அவர்கள் படமாக்கி இருப்பார்கள். இந்த காட்சி அமைப்பிலும் சரி, இந்த இனிமையான மதனக்குரலோன் A M.ராஜா அவர்களும் கவிக்குயில் பி சுசிலா அவர்களும் இணைந்து அந்த பாடக்கூடிய குரலின் இனிமையும் R.சுதர்சனம் அவர்களினுடைய இசைக்கோர்வையிலும் இந்த பாடல் இன்று வரை இரவா புகழ் பெற்றிருக்கிறது என்றால் இதற்கு வேறு சான்று எதுவும் தேவையில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். இந்த பாடலை நீங்களும் ஒருமுறை கேட்டு ரசித்து பாருங்கள். உங்களுடைய ரசிப்புத்தன்மையை வெளிப்படுத்துங்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் இனிய சிறந்தாழ்ந்த நற்றமிழ் வணக்கங்கள். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?